Hi hello friends, welcome back to Harshiyum naanum. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பராக டேஸ்டியாக எம்மியாக இருக்கக்கூடிய சீம்பாலில் ஒரு கேக் தான் பார்க்க போகிறோம். கேக் புட்டிங், சீம்பால் கேக் புட்டிங். இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சீம்பால் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து இதை ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. அவ்வளோ சத்தானது இது. இந்த சீம்பாலில் கேக் புட்டிங் எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் அரை லிட்டர் சீம்பால் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், சீம்பால் வந்து எவ் சூப்பராக பொன்னிறமாக இருக்குது. இது வந்து கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து இதில் வந்து நம்ம எந்த ஒரு தண்ணியுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இதை வந்து ஈஸியான முறையில் நம்ம டக்குன்னு வந்து ஒரு கேக் புட்டிங் செஞ்சிடலாம். இது செய்ய வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு சில்வர் பாத்திரத்தில் இந்த பாலை வந்து அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அதில் உள்ள அடியில் எந்த ஒரு ஆடையாக இருந்தாலும் அதில் உள்ள ஸ்பூனாலேயே அப்படியே வந்து அதில் வலிச்சு இதில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இரநூறு கிராம் சர்க்கரை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சர்க்கரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த வந்து அந்த புட்டிங்கோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதனால தான் இன்றைக்கி நான் ஒயிட் சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை விருப்பம் அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த சர்க்கரையை வந்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா அந்த சர்க்கரையை வந்து கரையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சீம்பாலில் வந்து நிறையா ப்ரோட்டீன், விட்டமின், அப்புறம் தாதுக்கள், இது மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது. இது வந்து மனிதர்களுக்கு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா முதல்ல வந்து இளமையாக இருக்கலாம். ம வயதான தோற்றம் வந்து மறைந்து இளமையாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து செரிமானத்துக்கு ரொம்ப உதவும். இது நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த அஜீரணம் வந்து சரியாயிடும். இது மாதிரி நிறையா இதில் வந்து பலன்கள் இருக்குது. இப்போ வந்து நல்லா க சர்க்கரை கரையிற மாதிரி இதை வந்து கரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா சர்க்கரையில் வந்து ஏதாவது வந்து அழுக்கு இருக்கும். இது மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த உள்ள அழுக்கு போயிடும். இப்போ வந்து இதுக்கு வந்து சில இதை வந்து பொருட்கள் வந்து நம்ம அரைச்சி போடணும். அப்போ தான் வந்து இது வந்து நல்லா வாசமாக இருக்கும், டக்குன்னு வந்து ஜீரணமாயிடும். அதுக்கு மூணு ஏலக்காய் அதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து மிளகு, அது வந்து இது வந்து நல்லா செரிமானத்துக்கு வந்து யூஸ் ஆகும். அப்புறம் இது வந்து நல்லா அரைப்படுறதுக்கு கொஞ்சமாக வந்து சர்க்கரை இது வந்து போட்டு நல்லா மிக்சர் கிரைண்டரில் நல்லா வந்து இது மாதிரி பொடியாக்கிக்கணும். இந்த பொடியை வந்து நம்ம எல்லாம் கலந்து வச்சுருக்கிற அந்த பாலோடையே வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த மிக்ஸை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே நம்மளுக்கு இப்போ கேக் செய்கிறதுக்கான அந்த பேட்ரு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இது ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். சூப்பரான கேக் ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சமாக அடியில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், இரநூறு எம்எல் தண்ணி. இதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி இது மாதிரி இருந்தது அப்படின்னா அதை வச்சுட்டு அதுக்கு மேலே நான் அந்த நம்ம பாத்திரத்தை வந்து வச்சுக்கணும். இது உள்ளே போகிற மாதிரி உள்ள பாத்திரமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
அப்படி அந்த ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா அடியில் ஒரு தட்டு மாதிரி போட்டு அது மேலேயும் இந்த பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து அந்த பெல்ட்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம மேலே அந்த வெயிட்டையும் போட்டு கரெக்டாக மூணு விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் விட்டுறணும். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பரான வந்து கேக் புட்டிங் வந்து செம்மையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே வாவ் செம்மையாக வந்து பார்த்தோன்னே அப்படியே எடுத்து சாப்பிட்ணும் போல் இருக்குது. அவ்வளோ சத்து நிறைந்த ஹெல்த்தியான சீம்பால் கேக் புட்டிங் வந்து நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அப்படியே அந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கத்தி மாதிரி எடுத்து நான் அந்த ஓரத்தில் வந்து அப்படியே வந்து நம்ம எடுத்து விட்டோம் அப்படின்னா ஈஸியாக அதில் வந்து விட்டு விழுந்துடும். இப்போ கத்தியால் அப்படியே நான் ஓரத்தில் வந்து லைட்டாக அந்த அப்படியே எடுத்து விட்றேன். அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து அந்த பாத்திரத்தை கவுத்துட்டு ரெண்டு தட்டு தட்டினீங்க அப்படின்னா வாவ் எம்மியான சூப்பரான கேக் புட்டிங் சீம்பால் கேக் புட்டிங் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு அந்த தண்ணி வந்து அப்படியே நம்மளுக்கு கேரமல் வந்து அப்படியே தண்ணி மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுக்கு நம்ம நம்ம விருப்பம் போல் நம்ம கேக்கை வந்து டெக்கர் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து பாதாமை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அந்த புட்டிங் மேலே அப்படியே ஆட் பண்ணுறேன். அப்புறமா வந்து முந்திரி வந்து முழு முழு முந்திரியாக வந்து கொஞ்சம் அழகுக்காக வந்து பண்ணிக்கிறேன். இது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த நட்ஸோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் மாதுளம்பழமும் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட முத்துக்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இல்லை நல்லா வந்து பார்க்கவே வந்து சூப்பராக இருக்கிற மாதிரி நல்லா டெக்கரேஷன் பண்ணியாச்சு. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் போல் வேறு ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் அழகுபடுத்திக்கோங்க. பர்ஃபெக்டான எம்மியாக டேஸ்டியாக இருக்கக்கூடிய சீம்பாலில் கேக் புட்டிங் வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு எங்கள் வீட்டில் எல்லா நாங்கள் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை அப்படியே கட் பண்ணி நம்ம பீஸாக கொடுத்து அப்படியே சாப்பிட்றப்ப ரியல் கேக் புட்டிங்கை விட செம டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் கூட. இது போல் நீங்கள் ஒன் டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதோட டேஸ்ட் வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு மறக்கவே மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறையா புது புது ரெசிபிஸ்லாம் வர இருக்குது. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye, take care.